தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு வரலாறு. இரண்டு. வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். முக்கிய பாடக்கருத்துகள். ராஜபுத்திரர்களின் மூன்று குலங்கள் சூரிய குலம், சந்திர குலம் மற்றும் அக்னி குலம் ஆகும். முப்பத்தாறு ராஜபுத்திர அரச வம்சங்களில் முக்கியமான நான்கு வம்சங்கள் பிரதிகாரர்கள், பாலர்கள், சௌகான்கள் மற்றும் பரமாரர்கள். பிரதிகார வம்சத்தை நிறுவியவர் ஹரிச்சந்திரா. அவ்வம்சத்துள் முக்கியமான அரசர் முதலாம் நாகபட்டர். பாலர்கள் வம்சத்தை நிறுவியவர் கோபாலர். அவ்வம்சத்துள் முக்கியமானவர் தர்மபாலர். சௌகான்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் சிம்மராஜ். அவ்வம்சத்துள் முக்கியமானவர் பிரிதிவிராஜ். அரேபியாவிலுள்ள மெக்காவில் இஸ்லாம் தோன்றியது. இஸ்லாமிய அரசு கலீபத் என்று அழைக்கப்பட்டது. உமையத்துகளும் அப்பாசித்துகளும் தொடக்க கால கலீபத்துகள் ஆகும். கி பி எழுநூற்று பன்னிரண்டில் அரேபியர்கள் சிந்துவை கைப்பற்றினர். இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பதற்காக மாமூது கஜினி பல முறை படையெடுத்தார். அவற்றுள் ஆயிரத்து இருபத்து நான்கில் நடைபெற்ற சோமநாதபுர படையெடுப்பு முக்கியமானது. பிரிதிவிராஜ் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்றில் நடைபெற்ற முதல் தரையின் போரில் முகமது கோரியை தோற்கடித்தார். முகமது கோரி ஆயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டில் நடைபெற்ற இரண்டாம் தரையின் போரில் பிரிதிவிராஜை தோற்கடித்து கொன்றார். இதன் விளைவாக இந்தியாவில் ஆஜ்மீரில் முதல் இஸ்லாமிய அரசை நிறுவினார் முகமது கோரி. N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஒன்று. ஆஜ்மீர் நகரை நிர்மாணித்தவர் யார்? ஒன்று. பிரிதிவிராஜ். இரண்டு. சிம்மராஜ். மூன்று. முகமது கோரி. நான்கு. மாமூது கஜினி. விடை சிம்மராஜ். இரண்டு. ராஜபுத்திரர்களின் சிறப்பான கோயிற்கலைக்கான சான்றாக திகழ்வது எது? ஒன்று. தில்வாரா கோயில். இரண்டு. கடற்கரை கோயில். மூன்று. ஆயிரம் தூண் ஆலயம். நான்கு. எலிபண்டா குகை கோயில். விடை தில்வாரா கோயில். மூன்று. மாமூது கஜினியின் பதினேழு படையெடுப்புகள் பற்றி குறிப்பிடுபவர் யார்? ஒன்று. பிரம்மகுப்தர். இரண்டு. சர் ஹென்றி எலியட். மூன்று. மானகா. நான்கு. பகலா.
விடை சர் ஹென்றி எலியட். நான்கு. பொருத்துக. தர்மபாலர் சமஸ்கிருத கல்லூரி, இராஜபோஜ் சந்த் பார்த்தை, பிரிதிவிராஜ் ரசோ புவனேஸ்வர், லிங்கராஜ கோயில் விக்கிரமசீலா பல்கலைக்கழகம். விடை தர்மபாலர் விக்கிரமசீலா பல்கலைக்கழகம், இராஜபோஜ் சமஸ்கிருத கல்லூரி, பிரிதிவிராஜ் ரசோ சந்த் பார்த்தை, லிங்கராஜா கோயில் புவனேஸ்வர். ஒன்று. பிரிதிவிராஜ ரசோ என்ற நூலை எழுதியவர் யார்? ஒன்று கல்கணர், இரண்டு விசாகதத்தர், மூன்று ராஜசேகரர், நான்கு சந்த் பார்த்தை. விடை சந்த் பார்த்தை. இரண்டு. கஜினி எனும் சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஒன்று மங்கோலியா, இரண்டு துருக்கி, மூன்று பாரசீகம், நான்கு ஆப்கானிஸ்தான். விடை ஆப்கானிஸ்தான். மூன்று. விக்கிரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஒன்று தர்மபாலர், இரண்டு குமார பட்டர், மூன்று கோபாலர், நான்கு பிரிதிவிராஜ். விடை தர்மபாலர். நான்கு. யாருடைய மறைவுக்கு பின் ராஜபுத்திர அரசுகளின் எழுச்சி உருவானது? ஒன்று கனிஷ்கர், இரண்டு ஹர்ஷர், மூன்று சந்திரகுப்தர், நான்கு அசோகர். விடை ஹர்ஷர். நான்கு. காந்தர்யா கோயில் எங்கு அமைந்துள்ளது? ஒன்று ராஜஸ்தான், இரண்டு பஞ்சாப், மூன்று மத்திய பிரதேசம், நான்கு காஷ்மீர். விடை மத்திய பிரதேசம். ஐந்து. பொருத்துக. கஜுராஹோ அபு குன்று, சூரியனார் கோயில் பந்தேல்கண்ட், தில்வாரா கோயில் கொனார்க். விடை கஜுராஹோ பந்தேல்கண்ட், சூரியனார் கோயில் கொனார்க், தில்வாரா கோயில் அபு குன்று. ஆறு. காசிம் தோற்கடித்த சிந்து மன்னரின் பெயர் என்ன? ஒன்று சிம்மராஜ், இரண்டு பிரிதிவிராஜ், மூன்று கோபாலர், நான்கு தாகீர். விடை தாகீர். ஏழு. மாமூது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட பஞ்சாபின் வராகி வம்ச அரசர் யார்? ஒன்று பிரிதிவிராஜ், இரண்டு ஜெயபாலர், மூன்று கோபாலர், நான்கு சிம்மராஜ். விடை ஜெயபாலர். எட்டு. ராஜபுத்திர ஓவிய பாணி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று ராஜஸ்தானி, இரண்டு பாலர் கலை, மூன்று இந்துஸ்தானி, நான்கு கதகளி. விடை ராஜஸ்தானி.
ஒன்பது. டெல்லியின் முதல் சுல்தான் யார்? ஒன்று இல்துமிஷ், இரண்டு ரஷ்யா, மூன்று குத்புதீன் ஐபெக், நான்கு முகமது கோரி. விடை குத்புதீன் ஐபெக். பத்து. மாமூது கஜினி எப்போது மரணமடைந்தார்? ஒன்று ஆயிரத்து இருபத்தாறு, இரண்டு ஆயிரத்து முப்பத்தொன்று, மூன்று ஆயிரத்து இருபத்தொன்பது, நான்கு ஆயிரத்து முப்பது. விடை ஆயிரத்து முப்பது. பதினொன்று. கஜீராகோ வளாகத்தில் உள்ள கோயில்கள் எத்தனை? ஒன்று முப்பது, இரண்டு நாற்பது, மூன்று ஐம்பது, நான்கு இருபது. விடை முப்பது. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.